Hi friends, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கால்சியம் சத்து அதிகமாக இருக்கிற பிரண்டையை வச்சு ஒரு பிரண்டை ஊறுகாய் ரெசிபி தான் செய்ய போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா பிரண்டை மூட்டு வலி, கை கால் வலி, அதுக்கப்புறம் எலும்பு சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்கும் பிரண்டையை விட ஒரு குட் மருந்து எதுவுமே கிடையவே கிடையாது. நம்ம வந்து பிரண்டையை வச்சு பிரண்டை வந்துட்டு தொக்கு, துவையல் இதெல்லாம் செஞ்சு சாப்பிட்ருப்போம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ரெகுலர் பேஸில் செஞ்சு அதை க்ளீன் பண்ணி சாப்பிட்றதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். அப்படியே செய்கிறப்பவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணியும் வைக்க முடியாது. ஆனால் வந்துட்டு பிரண்டையை இந்த மாதிரி ஒரு ஊறுகாயாக செஞ்சு சாப்பிட்றப்ப பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். நம்ம டெய்லியுமே சாப்பிட்றப்ப திகட்டாகவும் இருக்கும். வாங்க இந்த ஊறுகாய் செய்கிறதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்றதை பார்க்கலாம். பிரண்டை ஊறுகாய்க்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு கட்டு ஃப்ரெஷ்ஷான பிரண்டை வந்துட்டு எடுத்திருக்கேன். வாங்க இந்த பிரண்டை எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த பிரண்டை வந்துட்டு நம்ம நார்மலாக க்ளீன் பண்ணால் கை வந்துட்டு ரொம்ப அரிக்கும். அதனால பார்த்தீங்கன்னா எண்ணெய் எண்ணெய் வந்துட்டு இப்படி நம்ம க்ளீன் பண்ண மாதிரி ரெண்டு கையில் வந்து நல்லா செலும்பாக தடவிக்கிறணும், எந்த அளவுக்கு வேணுமோ. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா ரொம்ப அரிப்பு எடுத்துரும். அதனால் நல்லா அந்த பிரண்டை கையில் எங்கெங்கெல்லாம் படுதோ அந்த அளவுக்கு எண்ணெய் வந்துட்டு நல்லா தடவிக்கிறணும். தடவிட்டு எப்பவுமே இந்த பிரண்டை பார்த்திங்கன்னா இந்த ஒரு முழம் அளவுக்கு தான் இருக்கும். இந்த பிரண்டை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு முழம் அளவுக்கு இருக்கும், ஒரு முழம் அளவுக்கு இருக்கும். இதை இந்த கட்டு இருக்கிற இடம்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கட்டு இருக்கிற இடத்தெல்லாம் இப்படி கட் பண்ணணும். இந்த கட்டு இருக்கிற இந்த கட்டை வந்து கட் பண்ணி எரிஞ்சிடணும். இப்போ இந்த கட்டை எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் இந்த நாலு பில்லராட்டம் இந்த நாலு சைடு இருக்கும், நாலு சைடு தான் இருக்கும் எல்லா பிரண்டையுமே. இந்த நாலு சைடை மட்டும் இப்படி ரிமூவ் பண்ணி எடுத்துடணும். இது வந்து நாலு பில்லர் மாதிரி இருக்கிறத வந்துட்டு இப்படி நீங்கள் லைட்டாக இது பண்ணாலே வந்துடும். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த பிரண்டையை க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமான விஷயம்லாம் இல்லை. பிரண்டை எப்பயுமே நம்ம வந்துட்டு எலசாக இருக்கிறத தான் சூஸ் பண்ணணும். ஏன்னா அதில் தான் அவ்வளோ அரிப்பு இருக்காது. நீங்கள் ரொம்ப முத்துன பிரண்டையை எடுத்தீங்கன்னா அதில் அரிப்பு வந்துட்டு கூடுதலாக இருக்கும். இதை தொட்டாலே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அரிப்பு எடுக்கும். அதே போல் வணக்கிறப்பயுமே ரொம்ப பக்குவமாக பொறுமையாக வணக்கி எடுத்துடணும். அப்போ தான் அரிப்பு எடுக்காமல் இருக்கும். இல்லைன்னா பார்த்திங்கன்னா ரொம்ப அரிப்பு எடுக்க ஆரம்பிச்சிரும். எலசாக இருக்கிற பிரண்டையாக ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த நாலு பில்லரை மட்டும் கட் பண்ணிட்டீங்கன்னா அவ்வளோவே தான். பிரண்டை ஊறுகாய் செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு ரெண்டு கட்டு பிரண்டையை வந்துட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துருக்கிறேன். நான் ஒரு இரநூறு கிராம் பூண்டு எடுத்துருக்கிறேன். எனக்கு பூண்டு ஃப்ளேவர் பிடிக்குன்றதுக்காண்டி நான் பூண்டு கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துருக்கிறேன். இது வந்துட்டு நாட்டு பூண்டு, நான் நாட்டு பூண்டு எடுத்திருக்கேன். நாட்டு பூண்டை வந்துட்டு ஊறுகாயில் சேர்க்கிறப்ப ஊறுகாவோட ஃப்ளேவர் இன்னுமே நல்லாயிருக்கும். ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்திருக்கேன். ஊறுகாய்க்கு தேவையான அளவுக்கு வெந்தயம். இந்த வெந்தயத்தை வந்து நம்ம வறுத்து பொடி பண்ணணும். ஒரு ஸ்பூன் கடுகு எடுத்திருக்கிறேன்.
நாலு ஸ்பூன் பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் எடுத்துருக்கிறேன், தனி மிளகாத்தூள். இந்த பிரண்டை ஊறுகாய்க்கு பார்த்திங்கன்னா நான் ஒரு நூற்றம்பது எம்எல் வந்துட்டு நல்லெண்ணெய் எடுத்துருக்கிறேன். ஊறுகாய் எப்பயுமே நல்லெண்ணெயில் செய்கிறது தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஸ்பூன் வந்துட்டு பெருங்காயம் எடுத்துருக்கிறேன். இந்த ஊறுகாய்க்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு எடுத்துருக்கிறேன்.
க்ளீன் பண்ணி வச்சுருக்க பிரண்டையை பார்த்திங்கன்னா நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த ஊறுகாய் செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க வெந்தயத்தை வறுத்து பொடி பண்ணிக்கிறணும். அதுக்கு ஒரு கடாயில் வந்து பார்த்திங்கன்னா கடாய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் வெந்தயத்தை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கிறணும். வெந்தயம் பார்த்திங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு வறுபட்டதுமே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும், கருக விட்டுறக்கூடாது. இப்போ வறுத்து வச்ச வெந்தயத்தை பார்த்திங்கன்னா நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அதை வந்துட்டு ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கிற போகிறோம். பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நைஸாக பொடி பண்ணி எடுத்துக்கிறணும். இப்போ அதே கடாயில் பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்க ஆயிலில் வந்துட்டு பாதி அளவு சேர்த்துக்கிறணும். ஆயில் நல்லா வந்து ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம உரித்து வச்சுருக்க பூண்டையும் சேர்த்து அது கூட நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறணும். பூண்டு வந்து நல்லெண்ணெயில் நல்லா செவந்து நல்லா ஃப்ரை ஆகி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்க பிரண்டையை இந்த நல்லெண்ணெய் பூண்டு கூட சேர்த்து அதையுமே நல்லா வணக்கி எடுத்துக்கிறணும். நம்ம நார்மலாக பார்த்திங்கன்னா பூண்டு ஊறுகாய், தக்காளி ஊறுகாய், லெமன் ஊறுகாய் இந்த மாதிரி நிறைய வகையான ஊறுகாய் வந்துட்டு நம்ம டெய்லி லைஃப்பில் எடுத்துக்கிடுவோம். ஆனால் அதெல்லாம் விட பார்த்திங்கன்னா இந்த பிரண்டையை வந்துட்டு ஊறுகாவாக செஞ்சு நம்ம டெய்லியுமே ஒவ்வொரு ஸ்பூன் எடுக்கிறப்ப பார்த்திங்கன்னா நம்ம எலும்புகளுக்கு மேலுமே ரொம்ப பலம் கொடுக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம செக்கில் ஆட்டின நல்லெண்ணெயில் பிரண்டையும் ப்ளஸ் அந்த பூண்டு ப்ளஸ் எல்லாமே நல்லா வணங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கிறணும். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தட்டில் நம்ம வணக்கி வச்சதை கொட்டி அதை நல்லாவே ஆற வச்சு எடுத்துக்கிறணும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வணக்கி வச்ச பிரண்டை வந்துட்டு நல்லாவே ஆறிடுச்சு. அதில் வந்துட்டு கால்வாசி பிரண்டையை வந்துட்டு நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கிறோம். முக்கால்வாசி பிரண்டையை வந்துட்டு நம்ம வந்துட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிற போகிறோம். ஏன்னா இந்த கால்வாசி எடுத்து வச்சுருக்கோன்னு பார்த்திங்கன்னா இது ஃபைனலாக நம்ம ஊறுகாயில் கொஞ்சம் சேர்த்துக்கிடுவோம். இப்போ ஆறின பிரண்டையை வந்துட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறோம். சேர்த்து தண்ணி சேர்க்காம தான் நம்ம அரைக்கணும். தண்ணிக்கு பதிலாக நம்ம என்ன சேர்த்து அரைக்கணும்னு பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்க புளியை வந்துட்டு நல்லா கரைச்சி வச்சுருப்போம், புளி கரைசல். அந்த புளி கரைசல் தண்ணியை ஊற்றி தான் நம்ம வந்துட்டு இதை வந்துட்டு அரைச்சி எடுக்கணும். சுத்தமாக பார்த்திங்கன்னா நம்ம தண்ணியே சேர்க்கக்கூடாது. இந்த புளி கரைசலை மட்டும் நல்லா சேர்த்து நல்லா வந்துட்டு மிக்சியில் ஒரு பைன் ஃபைன் பேஸ்ட்டாக வந்துட்டு இந்த மாதிரி இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கிறணும். நல்லா அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதே கடாயில் ஆல்ரெடி நம்ம வணக்கின எண்ணெய் கொஞ்சம் மிச்சம் இருக்கும். அந்த எண்ணெய் கூட நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்க எண்ணெயும் கொஞ்சம் சேர்த்துக்கிறணும். அந்த எண்ணெயும் சேர்த்து ஆயில் நல்லாவே ஹீட் ஆனதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு சேர்த்து கடுகுமே நல்லா பொரித்து எடுத்துடணும். நல்லா பொரிஞ்சு எடுத்ததுக்கப்புறம் நம்ம பொடி பண்ணி வச்சுருந்த அந்த வெந்தய பொடியையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறணும்.
பார்த்திங்கன்னா ஆயிலில் கடுகு, உளுந்து ப்ளஸ் வெந்தய பொடி இது மூணுமே நல்லாவே ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்திங்கன்னா பிரண்டை, பூண்டு, அதுக்கப்புறம் புளி தண்ணி, அந்த பேஸ்ட்டையுமே இந்த ஆயில் கூட சேர்த்து நல்லாவே ஒரு மிக்ஸ் கொடுத்து எடுத்துக்கணும். இந்த ஆயிலில் வந்துட்டு இந்த பேஸ்ட் வந்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட் வந்துட்டு நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா ஒரு குக் ஆகணும். அந்த அளவுக்கு வந்துட்டு நம்ம வணக்கி எடுத்துக்கிறணும். இந்த எண்ணெய் வந்துட்டு தனியாக பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்குமே நல்லா வணக்கி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம பெருங்காயம் பெருங்காயம் வந்துட்டு நல்லா தாராளமாக ஒரு ஸ்பூன் வந்துட்டு பெருங்காயத்தையும் சேர்த்துக்கணும். ஊறுகாய்க்கு எப்போவுமே பெருங்காயம், வெந்தய பொடி இதெல்லாம் சேர்க்குறப்ப தான் ஒரு தனி அரோமாவே கிடைக்கும். அந்த வெந்தய பெருங்காயத்தையுமே சேர்த்து நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறோம். இப்போ பார்த்திங்கன்னா அந்த நம்ம வணக்குனது பிரண்டை இதெல்லாமே சேர்த்து நல்லாவே வணக்கி எடுத்துக்கிறோம். இந்தயுமே நல்லா வணக்கி எடுத்ததுக்கப்புறம் நம்ம தனி மிளகாத்தூள் ஒரு நாலு ஸ்பூன் எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையுமே சேர்த்துக்கிறோம். அதையுமே சேர்த்து நல்லா வணக்கி எடுத்துக்கிறோம். இப்போ இதெல்லாம் சேர்த்து ஆயிலில் நல்லா குக் பண்ணி எடுத்துக்கிறணும். ஏன்னா ஊறுகாய்க்கு எந்த அளவுக்கு நம்ம எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா குக் பண்ணி எடுத்தால் தான் அது வந்துட்டு சீக்கிரமாக கெட்டு போகாமல் இருக்கும். சீக்கிரமாகவே வணக்கி எடுத்துட்டோம்னு நாங்கள் பார்த்திங்கன்னா அது வந்துட்டு சீக்கிரமாகவே கெட்டுரும். அதனால் வந்துட்டு எந்த அளவுக்கு நல்லா குக் பண்ணி எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்துட்டு ஊறுகாய் ரொம்ப நாள் வந்துட்டு கெடாமல் இருக்கும்.
இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா இந்த ஊறுகாய்க்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் சால்ட் உப்பு வேணாலுமே சேர்த்துக்கலாம். கல்லுப்பையுமே சேர்த்து நல்லா ஒரு கிளறு கிளறு கிளறி விட்டுறோம். உப்பு வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு நேச்சுரல் ப்ரிசர்வேட்டிவ். இதில் வந்துட்டு நம்ம எந்த விதமான ப்ரிசர்வேட்டிவுமே சேர்க்கலை. நார்மலாக உப்பு, புளி, அதுக்கப்புறம் மிளகாத்தூள் இந்த மாதிரி நேச்சுரலான ப்ரிசர்வேட்டிவில் தான் சேர்க்குறோம். இப்போ ஆல்ரெடி வந்துட்டு நம்ம கரைச்சி வச்சுருந்த புளி தண்ணி வந்துட்டு கொஞ்சம் மீதி இருக்குது, அதையுமே சேர்த்து நல்லா ஒரு கிளறு கிளறி விடுறோம். இப்போ லாஸ்ட்டாக சேர்த்த புளி தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஊறுகாய் நல்லாவே குக் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சமாக பிரண்டை வந்துட்டு தனியாக எடுத்து வச்சுருந்தோம், அதையுமே சேர்த்துக்கிறோம். ஏன்னு பார்த்திங்கன்னா இப்போ பூண்டு ஊறுகாய்னா பூண்டு இருந்தால் தான் அது பூண்டு ஊறுகாய் நம்ம வந்துட்டு பிலீவ் பண்ணுவோம். இந்த புல்லுமே நம்ம அரைச்சி போட்டோம்னா அதில் வந்துட்டு பிரண்டையே இருக்காது. இதுவே நம்ம கொஞ்சம் பிரண்டையை வந்துட்டு நல்லா இப்போ இது வண எண்ணெயிலே நல்லா ஃப்ரை ஆனதுனால இதையுமே வணக்கிறப்ப நம்ம ஊறுகாய் சாப்பிட்றப்ப கொஞ்சம் கொஞ்சம் பிரண்டை வந்துட்டு அங்கங்கே கொஞ்சம் லைட்டாக தென்படும். அதை கடித்து சாப்பிட்றப்ப அதோடய ஃப்ளேவர் டேஸ்ட்டுமே இன்னுமே சூப்பராக இருக்கும். அதனால தான் வந்துட்டு கொஞ்சமாக பிரண்டையை வந்துட்டு நான் தனியாக சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி சேர்த்து இருக்கிறப்ப பிரண்டை ஊறுகாய் மாதிரியும் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா பிரண்டை ஊறுகாயில் நல்லாவே எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா மேலாப்பில் வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ் வர்ற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம நல்லா வந்துட்டு வணக்கி எடுத்துக்கிறணும். இப்போ பிரிஞ்சு வந்த எண்ணெயை திருப்பியும் த நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறோம். இப்போ வந்து இந்த பிரண்டை ஊறுகாய் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. எஸ்பெஷலி பார்த்திங்கன்னா நம்ம எலும்புகளுக்கு வந்துட்டு அவ்வளோ வந்துட்டு பலன் கொடுக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு முட்டி வலி இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப காமனான ஒன்றாகி போச்சு. நம்ம வந்துட்டு இந்த மாதிரி பிரண்டையை வந்துட்டு நம்ம அடிக்கடி வாங்கி க்ளீன் பண்ணி செய்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் வந்து ஒன்ஸ் கிடச்சிச்சின்னா பிரண்டையை இந்த மாதிரி வாங்கி ஒரு ஊறுகாவாக செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம டெய்லியுமே எடுத்துக்கலாம், அடிக்கடியுமே செஞ்சு வச்சுக்கலாம். இது நான் சொன்ன இதே மெஷர்மெண்ட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம வந்துட்டு ஸ்டவ்வை வந்துட்டு ஆஃப் பண்ணிக்கிறோம். பிரண்டை ஊறுகாய் பார்த்திங்கன்னா நல்லாவே ஆறிடுச்சு. இது வந்துட்டு ஆறுனதுக்கப்புறம் எண்ணெய் தனியாக ஊறுகாய் தனியாகவே நல்லாவே பிரிஞ்சு வந்துடுச்சு. இதை வந்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிற போகிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் ஒரு கண்ணாடி பாட்டிலை வந்துட்டு ஸ்டோர் பண்ணி வச்சு தான் யூஸ் பண்ண போகிறேன். கண்ணாடி பாட்டிலை வந்துட்டு நல்லா கழுவி வெயிலில் காய வச்சு எடுத்துக்கிறணும். அப்போ தான் ஊறுகாய் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஸ்டோர் பண்ணிக்கிறணும். இப்போ இந்த பிரண்டை ஊறுகாய் வந்து பார்த்திங்கன்னா தோசை, இட்லி, சப்பாத்தி, சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம் இதுக்கெல்லாம் ரொம்பவே சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷுன்னு சொல்லலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சுருக்க ஊறுகாய் வந்துட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சோம்னா ரொம்ப நாள் வந்துட்டு ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம். அதனால் இதை நான் ஃப்ரிட்ஜில் தான் ஃப்ரெண்ட்ஸ் வைக்க போகிறேன். இப்போ இந்த கடாயில் பார்த்திங்கன்னா மிச்ச ஊறுகாய் வந்துட்டு இருக்குது. இதை வந்துட்டு வெளியில் வந்துட்டு வித்தின் ஒரு ஒன் மந்த் கூட வச்சு யூஸ் பண்ணலாம். இதே மெஷர்மெண்ட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்போவும் ஹெல்த்தியானதவே சமைச்சு சாப்பிட்டுட்டு ஹெல்த்தியாகவும் ஹாப்பியாகவும் இருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பிரண்டை ஊறுகாய் ரெசிபி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மேலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய வேல்யூபிள் கமெண்ட்ஸையும் எனக்கு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடைய நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.